அனைவருக்கும் வணக்கம். இன்று மே மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய டிவி திரைப்படங்களை காணலாம். சன் டிவியில் மதியம் 3:30 மணிக்கு அடுத்த சாட்டை திரைப்படம். அடுத்ததாக கே டிவியில் காலை 7 மணிக்கு கோல்மால் திரைப்படம், காலை 10 மணிக்கு இவன் திரைப்படம், மதியம் 1 மணிக்கு அம்மன் கோவில் கிழக்காலே திரைப்படம், மாலை 4 மணிக்கு செங்கோட்டை திரைப்படம், இரவு 7 மணிக்கு ஐயா திரைப்படம், இரவு 10:30 மணிக்கு மம்பட்டியான் திரைப்படம். அடுத்ததாக ஜெயா டிவியில் காலை 10 மணிக்கு கார்மேகம் திரைப்படம், மதியம் 1:30 மணிக்கு தாவணி கனவுகள் திரைப்படம், இரவு 10 மணிக்கும் தாவணி கனவுகள் திரைப்படம். அடுத்ததாக ஜெயா மூவிஸ் திரைப்படம். காலை 7 மணிக்கு ராஜமரியாதை திரைப்படம், காலை 10 மணிக்கு பொறுத்தது போதும் திரைப்படம், மதியம் 1 மணிக்கு முள்ளில் ரோஜா திரைப்படம், மாலை 4 மணிக்கு சிஷ்யா திரைப்படம், இரவு 7 மணிக்கு கடலோர கவிதைகள் திரைப்படம், இரவு 10:30 மணிக்கு பொறுத்தது போதும் திரைப்படம். அடுத்ததாக கலைஞர் டிவியில் மதியம் 1:30 மணிக்கு டைரி திரைப்படம், இரவு 10 மணிக்கு ஜெகன் மோகினி திரைப்படம். அடுத்ததாக முரசு டிவியில் காலை 6 மணிக்கு ஓசை திரைப்படம், மதியம் 3 மணிக்கு பரட்டை என்கிற அழகு சுந்தரம் திரைப்படம், மாலை 6 மணிக்கு சிலம்பாட்டம் திரைப்படம், இரவு 9:30 மணிக்கு டான் திரைப்படம். அடுத்ததாக கலர்ஸ் டிவியில் காலை 9 மணிக்கு என் ராசாவின் மனசிலே திரைப்படம், மதியம் 12 மணிக்கு வா வா நிலவே திரைப்படம், மதியம் 3 மணிக்கு ஜீவா திரைப்படம், இரவு 10 மணிக்கு கல்பனா 2 திரைப்படம். அடுத்ததாக விஜய் சூப்பர் டிவியில் காலை 6 மணிக்கு பரத் எனும் நான் திரைப்படம், காலை 8:30 மணிக்கு ஏழை திரைப்படம், காலை 11 மணிக்கு பிசாசு திரைப்படம், மதியம் 1:30 மணிக்கு ஆவேசம் திரைப்படம், மாலை 4 மணிக்கு சென்னை 28 2 திரைப்படம், மாலை 6:30 மணிக்கு ஹலோ திரைப்படம், இரவு 9:30 மணிக்கு பொன்மாணிக்கவேல் திரைப்படம். அடுத்ததாக ஜீ திரை டிவியில் காலை 6 மணிக்கு கோகோ திரைப்படம், காலை 8 மணிக்கு கோஷ்டி திரைப்படம், காலை 10:30 மணிக்கு தீர்க்கதரிசி திரைப்படம், மதியம் 1 மணிக்கு வீரன் திரைப்படம், மாலை 3:30 மணிக்கு தி கிரேட் இந்தியன் கிச்சன் திரைப்படம், மாலை 6 மணிக்கு டாக்டர் ஜெகதீஷ் திரைப்படம், இரவு 8:30 மணிக்கு என்ன சொல்ல போகிறாய் திரைப்படம், இரவு 10 மணிக்கு வினோதய சித்தம் திரைப்படம். அடுத்ததாக தந்தி ஒன் டிவியில் காலை 9 மணிக்கு இரும்பு பறவை திரைப்படம், இரவு 9 மணிக்கு ஸ்ரீ பாரத பாகுபலி திரைப்படம். அடுத்ததாக பாலிமர் டிவியில் காலை 10 மணிக்கு எங்க ஊர் காவல்காரன் திரைப்படம், மதியம் 2 மணிக்கு உதயம் திரைப்படம், மாலை 6:30 மணிக்கு மஞ்சு திரைப்படம், இரவு 10:30 மணிக்கு நான் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். அடுத்ததாக ராஜ் டிவியில் காலை 9:30 மணிக்கு தெற்கத்தி கள்ளன் திரைப்படம், மதியம் 1:30 மணிக்கு வணக்கம் தலைவா திரைப்படம், இரவு 9 மணிக்கு பெண்கள் வீட்டின் கண்கள் திரைப்படம். அடுத்ததாக மெகா டிவியில் காலை 10 மணிக்கு வாழ்த்துகிறேன் திரைப்படம், மாலை 2:30 மணிக்கு தொழிலாளி திரைப்படம். இரவு 6 மணிக்கு நல்ல நாள் திரைப்படம். இன்றைய திரைப்படங்களை காண தவறாதீர்கள் நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.